எங்கே போய்விடும் காலம், அது என்னையும் வாழ வைக்கும். நீ இதயத்தை திறந்து வைத்தால் அது உன்னையும் வாழ வைக்கும். எங்கே போய்விடும் காலம், அது என்னையும் வாழ வைக்கும். நீ இதயத்தை திறந்து வைத்தால் அது உன்னையும் வாழ வைக்கும். அற்புதமானவர்களே, இந்த சிந்தனையோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். காரணம், திரு புரட்சித் தலைவர் MGR அவர்களை பற்றி நம்ம நிறைய பதிவுகள், அவருடைய பண்பை பற்றி, உயர்வை பற்றி, அவர் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய விதம் பற்றி, எப்படி பகைவர்கள் கூட அவர் பகைவர்கள்கிட்ட கூட அந்த பண்பான ஒரு எப்படி நடந்துக்கிட்டார்ன்றதை பற்றி நிறைய பேசிட்டு வரோம். அந்த வகையில் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது தான் இது உலகம் சுற்றும் வாலிபன். அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அது உங்களுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி கூட நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனால் அந்த படம் வெற்றியைத்தான் நம்ம பார்த்தோமே தவிர, அந்த படத்துக்கு முன்னால் பின்னால் எவ்வளவு கடினப்பட்டிருக்கிறார் MGR, அந்த அனுபவம், அந்த கடினப்பட்டது மட்டும் இல்லை, ரிலீஸ் பண்ணும்போது தான் கஷ்டம் நினைக்காதீங்க. அந்த படம் எடுக்கப்படும் போதே எவ்வளவு கஷ்டப்பட்டார், என்னென்ன செஞ்சாருன்றதெல்லாம் படிக்கும்போது, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு ஒரு தொடர் எழுதினார் பொம்மையில் 1971 செப்டம்பர் ஆரம்பித்து 72 வரைக்கும். அந்த தொடர் வந்து ஒரு புத்தகமாக வெளியிருந்தது. நான் படிச்சிருக்கிறேன். அந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா MGR அவர்கள் எப்படி நான் ஏன் பிறந்தேன்னு சுயசரிதையில் அவருடைய குறிப்புகளை வச்சு எழுதினாரோ, அதை போலவே அந்த உலகம் சுற்று வாலிபருடைய அந்த பகுதியை படிச்சிங்கன்னா எவ்வளவு கடினப்பட்டிருக்கிறார் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் பார்த்து ரொம்ப வியந்து போயிட்டேன் நான். அதை நான் எப்போவா ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு வந்துட்டே இருந்தது. அது இதுதான் சந்தர்ப்பம் நினைக்கிறேன். அதுக்கு முன்னால் நம்ம அந்த உலகம் சுற்று வாலிபனுடைய படத்துக்கு முன்னால் சொல்ல வேண்டியது என்னென்னா, பொதுவாக சொல்லுவாங்க, இந்த உலகம் ஓடுகிற வண்டியை தள்ளுறதுக்கு தான் வரும், நின்றுட்டு இருக்கிற வண்டியை தள்ளுறதுக்கு வராது, ஏன்னா ஜெயிக்கிறவங்க பக்கம்தான் போயிட்டுருக்கோம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மெல்ல நடக்கிறவன் ரொம்ப தூரம் போவான், வேகமாக ஓடுறவன் சீக்கிரம் விழுந்துருவான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி MGR வந்து ஒரு காலத்தில் ஓட முடியாத வண்டியாக இருக்கும்போது அவர் எவ்வளோ அவமானத்துக்கு உட்பட்டார், அதை போல் அவர் எவ்வளோ மெல்ல நடந்தார், வேகமாகவே போகணுன்ற பயணப்படுற எண்ணமே அவர் கிடையாது. நின்று நிதானித்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணியிருக்கிறார். அது ரொம்ப முக்கியமானது. அதை போல் பைபிள் ஒரு வாசகம் வரும், காலம் தாழ்த்தி பெறுபவன் மடி நிறைய பெறுவான் அப்படின்வாங்க. காலம் தாழ்த்தி பெறுபவன் மடி நிறைய பெறுவான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த காலம் தாழ்த்தி பெறும்போது உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா பக்குவம் வந்துடுது. அதை போலவே திரு MGR அவர்கள் 40 வயதில் பெரிய கதாநாயகனாக வந்த பிறகு அந்த 40 வயதும் இருக்கிற அந்த அனுபவம் இருக்குது பாருங்கள், அவருக்கு ரொம்ப சொல்ல முடியாத உயரத்தை கொண்டு போயிடுச்சு. அந்த வகையில் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பொம்மை இதில் எழுதினார் பாருங்கள், அந்த முதல் அத்தியாயத்திலே சொல்கிறார், அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கார். அவர் சொல்கிறாரு, அந்த இயற்கையினுடைய நியதியினுடைய வலிமையான கரங்களுக்கு நான் உட்பட்டதாக வாயிலாகன்றார். எவ்வளோ பாருங்க, எவ்வளோ பெரிய மேதமையாக பேசுகிறார் பாருங்க. அதாவது இயற்கையினுடைய நியதியினுடைய வலிமையான கரங்களுக்கு நான் ஆட்பட்டதன் விளைவாக அப்படின்றாரு. எழுதும்போது அப்படிதான் எழுதுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் பண்ணலை இதை, இயற்கை நியதி என்னை உந்துதுன்றார். எவ்வளோ பெரிய தன்னை வந்து ஒரு சாட்சி ஆக்கிட்டார் பாருங்க. அவர்கிட்ட ஒரு கர்த்தா பாவமே அவர் கிடையாது. ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க, அந்த கர்த்தா பாவம் தான் அகங்காரம்னுவாங்க. அகங்காரம் இல்லாமல் அந்த முதல் அந்த வாக்கியத்திலேயே அப்படி ஒரு அவர் குறிப்பிடுறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, திரைக்கடல் ஓடியும் திரவியம் திருடுன்னு சொல்லுவாங்க. திரவியம்னா பொருள் உங்களுக்கு தெரியும், திரைக்கடல்னா அலைக்கடல், திரைன்னா அலை. அதாவது கடலை தாண்டியாவது போய் நீ பொருள் சேர்றான்னு சொல்லுவாங்க. நான் கடலை தாண்டி போய் நான் செலவு செய்ய போனேன்னா இல்லை சம்பாதிக்க போனானே தெரியல. பாருங்க, அவர் சொல்கிறாரு, அவ்வளோ தன்னை வந்து தாழ்த்திக்கிறாரு. நான் செலவு பண்ண போகிறேன்னா இல்லை சம்பாதிக்க போகிறானே தெரியல. ஏன்னா என்னை நம்பி இத்தனை பண்பான கலைஞர்கள், அனாதைகளா, அதாவது உறவுகள் இல்லாத அனாதைகளா, கையில் பணம் இல்லாத ஏழைகளா, என்னை மட்டுமே நம்பி நான் சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்பட்டு நான் என்ன செய்யணுமோ நான் என்ன சொல்கிறேனோ அதுக்காகவே அவங்க வந்து சரியாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நிலையை அவங்க உணர்ந்து என் கூட வந்த தயாராக இருக்கிறாங்களே, இவளை பற்றி நான் எப்படி வந்து நன்றி சொல்லுவேன்னு அப்படியே அந்த நன்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த பயணத்தை சொல்கிறார். இங்கேருந்து புறப்படுறதுக்கு முன்னால் அப்படியே சொல்கிறாரு. சொல்லும்போது ஒரு நிகழ்ச்சி குறிப்பிடுறாரு. முன்பு ஒரு முறை இதே மாதிரி நான் இலங்கைக்கு நானும் திருமதி சரோஜாதேவி அம்மாவும் நான் என்ன பண்ணோம், ரெண்டு பேரும் எங்களை வந்து இலங்கையில் ஒரு பாராட்டு விழா பட்டம் கொடுக்கறதுக்காக எங்களை வரவழைக்கிருந்தாங்க. எப்போ இதில் இது சொல்கிறது வந்து ஒரு 65க்கு முன்னால், 63 62 இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ திரு பக்தவச்சலனார் அவங்க சிஎம்மாக இருக்கிறார், காங்கிரஸ் இங்கே இருக்குது. அந்த சமயத்தில் இலங்கைக்கு போகிறதுக்காக அப்போல்லாம் பாருங்கள், பக்கத்து நாடு போனால் கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் வந்து ரொம்ப கெடுபிடி அதிகமாக இருக்கும். அவங்க அனுமதி கொடுத்தா தான் இவங்க போகவே முடியும் மாதிரிலாம் நிறைய இதை விட மோசமாக இருந்தது அப்போல்லாம். அப்போ அவங்களுக்கு அந்த அனுமதி வராததால் இவன் என்ன பண்ணுறாங்க, நாட்கள் நெருங்கிடுச்சான் அங்கே போகிறதுக்கு இலங்கைக்கு. சரோஜாதேவியும் mgr ஐயாவும் ரெண்டு பேரும் போகிறதுக்கு முன்னால் கிட்டத்தட்ட இதோ இப்போ வந்துடும் அந்த அனுமதி வந்துடுவாங்களாம். ஃப்ளைட்டில் அந்த ஃப்ளைட்டில் வருது, இந்த ஃப்ளைட்டில் வருதுன்னுவாங்களாம், ட்ரெயினில் வருதுன்னுவாங்களாம். அதுக்கு முன்னாலேயே இவங்க என்ன பண்ணியிருக்காரு, போலீஸ் அதிகாரிகளுக்கு முன்னால் நேரில் போய் இவர் போய் ஆஜராகி தன்னுடைய உரிமையெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. அப்படியும் இது வருது அதை வருதுன்றாங்க. அந்த அந்த உரிமை, அந்த அனுமதி உரிமை மட்டும் கிடைக்கவே இல்லை. என்ன பண்ணுறதே தெரியல, நாட்கள் நெருங்கி போச்சு, என்னடா அது எந்த விமானத்தில் தான் வருதுன்னு தெரியலன்னு சொல்லி நானும் ரொம்ப வெறுத்து போயிட்டேன். அப்போ சொல்கிறாரு, அந்த சமயத்தில் தான் ஒரு ஆபத் பாந்தவனைப் போல அவர் சொல்கிறார், ஆபத் சமய சஞ்சீவியை போல ஒரு நண்பர் வந்து எனக்கு கிடைச்சாரு. அவர் பேர் சொல்கிறாரு, காஞ்சி அமிழ்தன்னு பேர். அந்த காஞ்சி அமிழ்தன் ஒரு நல்ல எழுத்தாளர், நல்ல கவிஞர், அதை விட மிக முக்கியமானது நல்ல பண்பாளர். அவர் வந்து என்ன பண்ணார், நான் சந்திக்கிற போது அவர் சொன்னார், ஒரு இந்த மாதிரி அனுமதி வாங்குறதா இருந்தால் நம்ம இங்கே இருக்கிற அரசாங்கத்தினுடைய சிபாரிசின் பேரில் சீக்கிரம் வாங்கிடலாம் அப்படின்னு சொன்னார். சொன்னால் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து இங்கே இவங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறோம், நம்ம கொள்கை வேறு, அவங்க கொள்கை வேறு. காங்கிரஸில் இருக்கிறாரு, சிஎம்மாக இருக்கிற பக்தவச்சலன். பாருங்க, அந்த அந்த வார்த்தையை குறிப்பிடும்போது பக்தவச்சலன் குறிப்பிடல, அவர் திரு பக்தவச்சலனார் அப்படின்னு தான் குறிப்பிடுறார் எம்ஜிஆர். ரொம்ப அந்த பண்பெல்லாம் பார்த்து நான் வியந்து வியந்து போனேன். ஏன்னா அவர் எழுதும்போது கூட அந்த நன்றி உணர்ச்சி இருக்குது, அதுதான் சொல்ல வரேன். நான் அமிர்தனை பற்றி எழுதுறாரு, திரு அமிர்தனை பற்றி எழுதும்போதும் நன்றி உணர்ச்சியோடு தான் எழுதுறாரு. சொல்கிறாரு கடைசியில் அவர் சொல்கிறாரு, எனக்கு நம்பிக்கை இல்லை, இவர் எப்படி நம்ம தான் எகென்ஸ்ட் ஆகிறமே, எப்படி வாங்க போகிறோன்ற மாதிரி நான் இருந்தேன். அப்போ பார்த்தா பாருங்கள், ஒரு நாள் திடீர்னு வந்தார் திரு காஞ்சி அமிழ்தன் வந்தார். சிஎம் நம்ம சந்திக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு, கொடுத்துட்டாரு, நம்ம உடனே கிளம்பணும், பார்த்துடணும் அவர் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் நான் போனேன். நான் போனால் அவரை வரவேற்கிறாரு பக்தவச்சலனார், திரு பக்தவச்சலனார், சிஎம் இருக்கிற பக்தவச்சலனார். நான் என்னுடைய பிரச்சாரத்தால் எத்தனை காங்கிரஸ்காரர்கள் சில பேராவது நான் தோற்கடிக்கப்பட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு பேர் வாங்கணும், எனக்கு புகழ் வாங்கணுன்றத அவர் எப்படி வந்து அதை சம்மதிப்பாருன்ற ஒரு மாறுபட்ட மனதோடு தான் நான் உள்ளே போனேன். ஆனால் உள்ளே போகும்போதே குறிப்பிடுறார் எம்ஜிஆர், இதெல்லாம் கற்றுக்கணும் இன்றைக்கி அரசியல்வாதிகள் எல்லாம் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். உள்ளே போகிறேன், நான் கற்பனை பண்ண தோற்றத்துக்கும் நான் கற்பனை பண்ணியிருந்த அந்த முதலமைச்சர் பக்தவச்சலனாக இருக்கும், நான் நேரில் பார்க்குற பக்தவச்சலனாக இருக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு சொல்லி சொல்கிறாரு. 4 முழம் வேட்டி, அரை கை வச்ச உள் சட்டை, உள் சட்டைன்னு சொல்கிறாரு, உள் சட்டை, ஒரே ஒரு சின்ன துண்டு, இவ்வளோதான் எளிமையான தோற்றம். நான் பார்த்துட்ட உடனே திகைத்து போயிட்டேன். என்னடா இவரா இவ்வளோ எளிமையாக இருக்கிறாரு, திகைத்து போயிட்டேன். அந்த திகைப்பை வந்து கூட நான் முடிக்கலை, அதுக்குள்ளவே அவர் கேட்குறாரு, என்ன மிஸ்டர் ராமச்சந்திரன், இலங்கைக்கு போகிறீங்களா, எப்போ போகிறதா உத்தேசம் அப்படின்னாரு. எனக்கு உண்மையிலே எனக்கு திகைத்து போய் நிற்கிறேன் நான். என்ன இவர், நம்ம இன்னும் அனுமதியே வாங்கலை, அனுமதி வாங்க தான் வந்திருக்கிறோம். என்ன மிஸ்டர் ராமச்சந்திரன் இலங்கைக்கு போகிறீங்களாமே, எப்போ போகிறதா உத்தேசன்றாருன்னா, அப்போ அனுமதியெல்லாம் கிடைச்ச பிறகு இவர் அது என்ன சொல்கிறாரு, குழப்புறாரு, ஒருவேளை இவர் வந்து கிண்டல் பண்ணுறாரா அப்படின்லாம் நான் நினச்சிட்டேன். ஆனால் உடனே அமிர்தன் என்ன பண்ணார், நீங்கள் அனுமதி கொடுத்தா உடனே அவர் கிளம்புறது ரெடியாக இருக்கிறாரு அப்படின்னு உடனே அவர் சொன்னார், உங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கலன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? உங்களுக்கெல்லாம் அனுமதி கிடைக்கலன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? கலைஞர்களெல்லாம் போய் வரணும், கலைஞர்களெல்லாம் போய் வரணும், அவங்கெல்லாம் போக உரிமை உடையவங்க அப்படின்னாரு பக்தவச்சலனார். நான் அசந்து போயிட்டேன். இவங்கெல்லாம் போகலைன்னா உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அந்த அந்த அனுமதி கிடைக்கலன்னா என்ன அர்த்தம்னு கேட்குறாரு. நீ கலைஞர்களெல்லாம் வந்து நீங்கள் போய் வரணும்னு சொல்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்களுடைய அபிமானம் பெற்றவர்களெல்லாம் தன்னுடைய நாட்டினுடைய மதிப்பையும் பிற நாட்டினுடைய உறவையும் வளர்க்கணும், அப்படி வளர்க்கறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் பயன்படுத்துகிறோன்ற மாதிரி அந்த பொருள் பொதிந்த அந்த வார்த்தையை சொன்ன உடனே நான் திகைச்சு போயிட்டேன். இனிமே அனுமதி கிடைச்சா என்ன, கிடைக்கலனா என்ன? அங்கே இடத்துல ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ஒரு நடுநிலையாளன் என்ற முறையில் ஒரு நேர்மையான பண்பை நான் வந்து பக்தவச்சலா கிட்ட பார்த்தேன். நல்லா கவனிங்க, அந்த சிஎம் பக்தவச்சலா மேலே ஏகப்பட்ட இதெல்லாம் பேசியிருக்காங்க பின்னால் இவங்க. ஆனால் எம்ஜிஆர் குறிப்பிடுறாரு. எப்போ இது குறிப்பிடுறாரு? 72 அவர் உலகம் சுற்று வாலிபன் வந்து போயிட்டு வந்த பிறகு குறிப்பிடுறாரு. கட்சி ஆரம்பிக்கிறது முன்னால் குறிப்பிடுறாரு. அதாவது எவ்வளோ மாறுபட்ட கருத்து இருந்தாலும் அது சொல்லிட்டு சொல்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு நேர்மையான பண்பு உடைய பக்தவச்சலனாரை பற்றி நான் குறிப்பிடலைன்னா என் மனசாட்சிக்கு நான் துரோகம் பண்ணிவனா ஆயிடுவேன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. தான் எம்ஜிஆர். பாருங்க, நான் அந்த உலக சுற்று வாலிபன் அந்த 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 புத்தகத்தை படிக்கும்போதே எனக்கு அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டேன். என்ன மாதிரி ஒரு இதய பண்பை வளர்த்திருக்கிறார் திரு எம்ஜிஆர் அவர்கள். திரு எம்ஜிஆர் அவர்கள் பக்தவச்சலனாரை வந்து அப்படியே திகைப்போட பார்த்துட்டே இருக்காராம். உடனே அவர் சொன்னாராம் சிஎம் பக்தவச்சலனார், நான் ஏற்பாடு செய்கிறேன், நீங்கள்லாம் போய் வரணும், நான் ஏற்பாடு செய்கிறேன், நீங்கள்லாம் போய் வரணும் அப்படின்னாராம். சொல்லி அப்படியே வழி அமைச்சு வச்சாராம் அன்போடு. அதை குறிப்பிடுறாரு. அதாவது 1.5 மாதம் நான் தவியாக தவிச்சு நாம் வந்து ஃப்ளைட்டில் வருது ட்ரெயினில் வருதுன்னு சொன்னாங்க, அந்த அனுமதி சீட்டு வரவே இல்லை. கடைசியில் இவர் வந்து இவ்வளோ சாதாரணமாக நான் ஏற்பாடு செய்கிறேன், நீங்கள்லாம் போயிட்டு தான் வரணும்னு சொல்லிட்டு என்னை வழி அமைச்சு வச்சார். அவர் சொல்லி ஒரு வாரத்துக்குள்ளே அந்த அனுமதி வந்துடுச்சு. அந்த அனுமதி வந்த பிறகு கூட பாருங்கள், இங்கே தான் எம்ஜிஆர் நிற்கிறார். அப்படியே அதை அக்செப்ட் பண்ணலை. நேராக உடனே மறுபடியும் போய் சிஎம் பார்க்குறாரு. போய் பார்த்துட்டு நன்றி சொல்லிவிட்டு நான் இலங்கைக்கு போகிறேன்னு சொல்லி அவரோட ஆசீர்வாதம் வாங்கி அதை குறிப்பிடுறாரு. அவரிடம் நன்றி சொல்லிவிட்டு அவர் ஆசியோடு நான் இலங்கைக்கு பயணப்பட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறாரு. விமான நிலையத்தில், சென்னை விமான நிலையத்தில் தனி அறை, நான் உட்காந்துட்டு இருந்தேன் விமானத்துக்காக. திடீர்னு பார்த்தா பேரறிஞர் அண்ணா நுழையிறாரு. அவர் சொல்கிறார், எம்ஜிஆர் எந்த ஒரு அறிவிப்பு நான் சொல்லலை, அவர்கிட்ட எந்த தகவலும் தெரிவிக்கலை, நான் இலங்கைக்கு போகிற கூட நான் சொல்லலை, ஆனால் தகவலே தெரியாம அப்போல்லாம் அவர் வந்து கட்சிக்காக போராட்டிருக்காங்க அந்த காலத்தில். இவர் எம்ஜிஆர் நடிகராக இருக்கிறாரு, கட்சிக்காக போராடிட்டு இருக்கிறாங்க, ஒரு பதவியெல்லாம் இல்லைப்பா அவங்க. அந்த சமயத்தில் திடீர்னு வந்தாராம் எம்ஜிஆர் பேரறிஞர் அண்ணா. வந்த உடனே எம்ஜிஆர் எழுந்துக்கிட்டாராம், கீழே உட்கார வச்சாராம். உட்கார வச்சுட்டு சொல்லும்போது விடைபெறதுக்கு முன்னால் கேட்டாராம் எம்ஜிஆர், தமிழ்நாட்டினுடைய திமுகவுக்கும் இலங்கையில் இருக்கிற அந்த திமுகவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா அப்படின்னு கேட்டாராம். அது பேரறிஞர் அண்ணா சொன்னாராம், ஸ்தாபன ரீதியாக எந்த தொடர்பும் கிடையாது, ஆனால் என்னுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு கருத்துன்னு சொல்லி உடனே எழுத ஆரம்பிச்சிட்டாராம். ஒரு காகிதத்தில் எழுதிட்டு என்னுடைய அதிகாரப்பூர்வமான கருத்து, தேவைப்பட்டால் இதை படித்து காண்பீங்க அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தை அந்த அந்த காகிதத்தை கொடுத்தாராம். அதை வாங்கிக்கிட்டு அவருடைய மாலை அணிவிச்சாராம் பேரறிஞர் அண்ணா. அந்த மாலை அணிவித்த பிறகு அதுக்கப்புறம் விமானத்துக்கு ஏறினாராம். அவர் சொல்லிட்டு சொல்கிறாரு, அப்போ அன்று இலங்கைக்கு பயணமாகிற போது எனக்கு இருந்த பேரறிஞர் அண்ணா, என்னுடைய அண்ணன் அண்ணா அவர்கள் இப்போ இல்லை, ஏன் இல்லை? அதனாலே நான் என்ன பண்ணேன், காலையிலேயே நான் என்ன பண்ணேன், அவர் உறங்கும் இடத்திற்கு நான் சென்று அவருடைய ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அவர் பாதங்களில் விழுந்து என் கைகள் அவருடைய பாத விரல்களை தொடுகிறது. எப்படி தெரியுமா? இதயத்தால்ன்றார். இதயத்தாலே மானசீகமாக வணங்குறார். சொல்ல குறிப்பிடும் போதெல்லாம் படிக்கணும் நீங்கள் அதை. மானசீகமாக அவர் என் இதயத்தால் நான் வணங்கினேன், பாதங்களில் விழுந்து என் கண்கள் கலங்கியது, என் இரத்த நாளங்கள் துடித்தது, என் உடல் சிலித்ததுன்னு சொல்லி அந்த அனுபவத்தை சொல்கிறாரு. அப்படி இருந்த அவர் அண்ணா அவர்களை அந்த மேடையில் நான் வணங்குகிறேன். உடனே தம்பி, தமிழ்நாட்டிற்கோ தமிழகத்திற்கோ தமிழ் பண்பிற்கோ ஏன் இந்திய துணைக்கண்டத்தினுடைய மாண்புக்கோ எந்த பங்கமும் வராமல் நீ சென்று வர வேண்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்தது என்னுடைய எண்ணத்தில்னு சொல்கிறார். சொல்லிட்டு சொல்கிறாரு, இது வந்து நேரடியாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, இது பல தடவை சொன்னவர் தானே என்னுடைய அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதையே நான் ஒரு புதிய உத்வேகத்தோடு புதிய உணர்வோடு அதையே ஒரு மலர்ச்சியோடு நான் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து நான் வணங்குவதற்கு, உண்மையில் வணங்குவதற்கு நான் புறப்பட்டேன்றார். யாரை வணங்குதுன்னு சொல்கிறேன் அடுத்த பதில் சொல்கிறேன். அற்புதமான ஒரு அவருடைய நிகழ்வுகளெல்லாம் பாருங்கள். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு கோபுரம் தெரியும் போது கோபுரம் மட்டும் தான் தெரியும், அஸ்திவாரம் தெரியாது. கட்டடங்களும் எல்லா இடத்துலையும் அப்படித்தான். ஆனால் பாருங்கள், ஒரு மரம் இருக்கிற போது கூட அதே மாதிரி தான். மரம் வளர்ந்ததான் தெரியும், அது வேறு எங்கே இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் உலகம் சுற்று வாலிபனுடைய படத்தை விட அந்த பண்பு பாருங்கள், எம்ஜிஆருடைய பண்பு பாருங்கள், எப்படியெல்லாம் அவருடைய உயர்வு, அந்த படம் வெற்றி வெறும் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் மட்டும் நினைக்காதீங்க. அந்த பண்புக்காகவே அந்த படம் அவ்வளோ பெரிய வெற்றி பெற்றிருக்குது. நான் திகைத்து போயிட்டேன், எப்படிடா எம்ஜிஆருக்கு இந்த மாதிரி பண்பு வந்திருக்கும் அப்படின்னு. அதனால தான் அந்த இடுக்கண் அழியாமல் சொல்லுவார் அந்த அதிகாரத்தில், இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகும் தன் ஒன்னார் விழையும் சிறப்பும். அற்புதமான குறள் அது. எல்லா குறளுமே அற்புதமான குறள். இடுக்கண் அழியாமை 10 குறளும். இன்னாமை துன்பம் கூட இன்பமாக எவன் கருதுறானோ அவனை பகைவன் கூட விரும்புவான்னு சொல்லுவார். அதிலே சொல்லுவார், அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும்னுவார். தொடர்ந்து ஒருத்தன் துன்பம் வந்தால் கூட அதை கண்டு கலங்காதவனை பார்த்து துன்பத்துக்கே துன்பம் வந்துருன்னுவார். ரொம்ப அற்புதமான குறள். இதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு தான் திரு MGR அவர்கள். அவர் பாருங்க, அவ்வளோ பெரிய படத்துக்கு போகிறாரு, அந்த சம்பவத்தை அவர் எழுதுறாரு. எழுதும்போது எவ்வளோ நன்றி உணர்ச்சியோட, இதை எத்தனை பேர் நன்றி பாருங்க. ஒரு காஞ்சி அமிர்தன்னு நன்றி சொல்கிறாரு, இந்த பக்கம் பக்தவச்சலனார்னா எழுதுறாரு பாருங்க. இத்தனைக்கும் மாறுபட்ட காங்கிரஸ், மாறுபட்ட கருத்து உள்ளவங்க, அவர் மேலே எவ்வளோ பாருங்க. அப்படி இருந்து கூட அதை அவர் சொல்றார், மனசாட்சியை கொண்டவனாக ஆகிவிடுவேன்னு சொல்றார். இதெல்லாம் தான் அந்த பண்பு தாங்க அவருடைய அவ்வளோ பெரிய வெற்றி கொடுத்தது. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதி, வெத்து வேட்டு அரசியல்வாதிகளுக்கு யாருக்காவது பண்பு வருமா? அதை படிக்கணும், அதை வந்து உயர்வா உள்ள வாங்கணும். எங்கே வாங்குறாங்க, இங்கே யார் வாங்குறாங்க? அதைத்தான் நான் வந்து ஒவ்வொரு பதிவுகளும் அவருடைய பண்புகளை சொல்கிறதுக்கு காரணமே என்ன தெரியுமா? நம்ம அடுத்த தலைமுறைக்காவது இதை கடத்தணுன்றதுக்காகத்தான். இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டிருந்த நீங்கள், உங்களை வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதை ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். இது நீங்கள் வந்து நீங்கள் கேட்டால் மட்டும் போதாது, ஷேர் பண்ணி எல்லாருக்கும் தெரிவிக்கிற அந்த அந்த பாங்கு கொண்டு வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த Thamizh Thee வந்து இதை மாதிரி அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த பண்புகளை உள்ள எம்ஜிஆருடைய பண்புகளை எல்லாத்தையும் சொல்லணும்னு எனக்கு நேரமும் காலமும் அமைஞ்சிச்சுன்னா இது நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம்னு சொல்லி உங்கள் ஆசீர்வாதத்தோடும் உங்களுடைய அன்போடும் இதை நான் உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு எம்ஜிஆருடைய பக்தர்களே, இந்த Thamizh Theeயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு எம்ஜிஆருடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும், உங்களுக்கு எல்லாருக்காகவும், இந்த உலகத்திற்காகவும், மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.